ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு 4 நிமிஷம் 5 நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் 31ஆம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி 57 நிமிடம் 53 நிமிடம் வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி 10ஆம் தேதி டிசம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போகிறாரு. அதே சமயம் மார்கழி 12ஆம் தேதி டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வரதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல ஆல்மோஸ்ட் 99.99% எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் 29 மார்கழி 13ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி 8 மார்கழி 23ஆம் தேதி, மார்கழி 23ஆம் தேதி ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி 14ஆம் தேதி ராத்திரி 2:41, 14ஆம் தேதி ராத்திரி 15ஆம் தேதி விடியற்காலை 2:41 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் 12 ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். ரிஷப ராசி. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு. அதுவும் சனி பார்வையில். உங்கள் வாழ்க்கை துணை, உறவினர்கள், நண்பர்கள் இப்படி யார் கூட எல்லாம் நீங்கள் பழகிட்டு இருக்கீங்களோ எல்லார்கிட்டையும் எல்லாருமே உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்ஃபேக்ட் சண்டை தான் போடுவாங்க. நீங்கள் எவ்வளவு நல்லது பண்ணினாலும் சரி உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த டிசம்பர் 28 வரைக்கும் இருக்குது. இது கெட்ட பேர்னா உங்கள் பேரில் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. எங்களால் முடியல, என்ன பண்ணுறது, ஒன்றை திட்டணும், அவ்வளோதான் அவங்களுடைய வேலையாக இருக்கும். ஆனால் இந்த டிசம்பர் 28ஆம் தேதி, அதாவது மார்கழி 12ஆம் தேதிக்கு மேலே, இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. இந்த மாதம் 26ஆம் தேதி, டிசம்பர் 26 மார்கழி 10ஆம் தேதி ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வந்து சனி பார்வையில் வராரு. பொதுவாக 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தாலே கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை இருக்காது, அக்கம் பக்கத்தினர் மற்றும் எதிர்பாலின நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படும்னு சொல்லுவேன். ஆனால் இந்த இடத்துல சுக்கிரன் வர்றது உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தும். என்ன அப்படின்னா, அங்கே ஏற்கனவே சுக்கிரன் வந்தால் கெடுபலனை தரக்கூடிய கிரகத்தை கெடுக்கக்கூடிய பார்வையை சனி பகவான் கொடுக்கிறாரு. அதனால் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதிக்கு மேலே இந்த 26 to 28, 26, 27, 28 December மாதம் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் குடும்பத்தில் கலையபரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு 28க்கு அப்புறம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு அதுவும் குறிப்பாக குருமங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால, குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெறுகின்ற காரணத்தினால வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களின் ஆரோக்கிய செலவு ஏற்பட்டு அவங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. ஏற்கனவே சூரியனும் பயிற்சி ஆகிட்டாரு.
8ஆம் இடம்ங்கிறது 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம். அதனால் தொழில் முறையில் அரசாங்க அனுகூலம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக நீங்கள் அரசு பதவிக்காக காத்துட்ருக்கீங்க, அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்துட்ருக்கீங்கன்னா இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்போவோ ஒரு 6 மாதம், 8 மாதம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்வியூ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க. அதற்குண்டான ரிசல்ட் இப்போ வரும். You are being selected, you have been selected and your next second round of interview process will be on அப்படின்ட்டு ஒரு டேட்டை போட்டு அனுப்புவாங்க. அது உங்களுக்கு மட்டுமல்லாமல் குடும்பத்தாருக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாதம் 28ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் பெயர்ச்சியானதற்கு பிறகு அந்த 8ஆம் இடத்துல 2 கிரக சேர்க்கை, அதாவது சூரியன் செவ்வாய் அரசு கிரகங்கள் அங்கே இருக்கிறதுனால அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில அரசு அதிகாரிகள் தேவையில்லாமல் உங்கள் பேரில் ஒரு காழ்ப்புணர்ச்சியை வளர்த்துப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட, ஆனால் அவங்களால எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன காரணம்னா குரு பார்வை இருக்குது. ஆனால் அவர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். அரசாங்க எதிரிகள் அல்லது அரசுக்கு எதிராக செயல்பட்டவர்கள்லாம் இப்பொழுது சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துக்கு சூரியன் செவ்வாயின் குரு பார்வையில் இருக்கிற சூரியன் செவ்வாயின் பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு தனயோகம் ஏற்படுகின்றது, வருமானம் அதிகரிக்கின்றது, உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவங்களுக்கு ஆரோக்கியம் முன்னேற்ற அடையிறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் இளம் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாத பிற்பகுதிக்கு மேலே, அதாவது தை மாதம் பிறக்கிறதுக்கு 10 நாள் முன்னாடியிலேருந்து திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் எடுக்கலாம். தை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை வெளியில் கொடுத்தா அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இதுவரை இல்லாத அளவுக்கு அனுகூல லாபம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். காரிய வெற்றி ஏற்படுத்துறதுக்கு, அதுவும் எக்ஸாம் எழுதுறதுக்கெல்லாம் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், பிராயச்சித்தம், வழிபாடு என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் கிருஷ்ணர் வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தும். அதுவும் கிருஷ்ணர் வழிபாடுனா கிருஷ்ணர் மட்டும் இருக்கிற வழிபாடு கிடையாது. கிருஷ்ணர் ராதை இரண்டு பேரும் இணைந்து இருக்கக்கூடிய சம்மோகன கோபாலன் வழிபாடு செய்வதன் மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பணவரவையும் மன நிம்மதியையும் குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைத்து கொடுப்பதில் அந்த சம்மோகன கோபாலன் தன்னுடைய லீலைகளை வழங்கி சந்தோஷப்படுத்துவான். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.